அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் விரிவாக ஆய்வு செய்யலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். GRAIL INC, ticker GRAL. இந்த மதிப்பாய்வு ஜூலை 30, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU Markets நிறுவனம் GRAIL INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கேன்சர் அனாலிசிஸ் ஒப்பீட்டில் 12 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 புள்ளிகளில் 3. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 2.6 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.7 புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 3 புள்ளிகள். GRAIL INC நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுவதன் மூலம் GRAIL INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதை பார்ப்போம். GRAIL INC 115.3% இயக்கவியலை காட்டியது. 40.3% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் GRAIL INC $1.23 billion மதிப்புடையது. $11 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $2.41 பில்லியன் ஆகும். $5 பில்லியன் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு GRAIL INC பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் 11.127%. புத்தக மதிப்பு மூலதனம் 49.216%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் 0072 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 3%.
நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையின் இருப்பு அதன் லாபத்திற்கு 0 ஆகும். 0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1914 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட லாபம் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஏப்ரல் 9. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி 4. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $130 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை புள்ளி விவரங்களின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை வரம்பு -1464.1%, துணைப்பிரிவுக்கான சராசரி -97%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 11.751% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 6% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 1227 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1296 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 1914.3 ஆயிரம் டாலர்கள். மைனஸ் துணைப்பிரிவில் சராசரியாக 309.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் 131,000 ஆகும். துணைப்பிரிவில் 319 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடும்போது பணியாளர் மதிப்பீட்டிற்கான விற்பனை கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 18.6%, துணைப்பிரிவு சராசரியான 9%த்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 38% அளவை காட்டுகிறது. GRAIL INC. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 43%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் $34.13 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $40.51 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. வரிசை அட்டவணையில் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் GRAIL INC. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு $34.12 இல் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒரு நல்ல மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் 55.66 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 12.58 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் 29, 2025 அன்று வர்த்தக அமர்வைத் தொடர்ந்து ஒப்பந்தம் சுயாதீனமாக மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் NEGG விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனை ஆகும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று எதிர்வரிசை கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU Markets.